அன்பு நேயர்களே, நம்ம திருப்பூர் ஷேக் சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஏ சீசா மொபைல் கேர்ல ஒரு சூப்பரான ப்ளூடூத் மைக் ஸ்பீக்கர் பாக்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் அழுத்திக்கங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
பட்டன் அழுத்திக்கங்க. வீடியோ எண்டு வரையும் பார்க்குற கஸ்டமருக்கு நம்ம பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் போட்டோடைய காப்பி, ஒரிஜினல் கிடையாது. போட்டோட காப்பியோடைய ப்ளூடூத் மைக் ஸ்பீக்கர் பாக்ஸ் தான். இதுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். வாங்க எடுத்து பார்க்கலாம். ஒரு மைக் கொடுத்துருக்காங்க, பெரிய மைக்கே கொடுத்துருக்காங்க. வாவ், மைக்கோட டிசைனே சூப்பராக இருக்குது.
இவனை தூக்கிட்டு போய் கையை காலை முறிச்சு கொண்டாங்கடா. இவ்வளவு நேரம் டார்ச்சர் பண்ணதே நீதான்டா, போடா.
ப்ளூடூத்தோட டிசைனும் சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் ஹவர்ஸ் வந்து பிளேயிங் டைம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் ஆக்ஸ் கேபிள் போடக்கூடிய வசதியும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மைக்கோடைய ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இதில் சாங் ப்ளே பண்ணுறதுக்கு மாத்திரங்கள ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பென்ட்ரைவ் போட்டுக்கலாம். அது போக நீங்கள் மெமரி கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். வி எயிட்டோடைய சார்ஜருடைய ஸ்பெசிஃபிக் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு சவுண்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறத நம்ம இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம். அது போக வந்து எங்கேயாவது நம்ம சின்ன ஒரு பார்ட்டி நடக்குது, ஏதாவது ஒரு ஹாலில் நம்ம பேசணும்னாலும் அதுக்கான மைக்காவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஆளு மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த பெண்ணா குனி கூட்டமெல்லாம் ஊர்வலம், அந்த நடு கடலில் நடக்குத
சரிங்க, சாங் அடுத்து ப்ளே பண்ணி காட்டுறேன். முதல்ல வந்து நம்ம மைக் செக் பண்ணி பார்த்தலாம். Hello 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 hello. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, உங்கள் ஏஎஸ் ஈசா மொபைல் கேரில் ஒரு அழகான ப்ளூடூத் ஸ்பீக்கர் பாக்ஸோடைய வீடியோ தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக நாம் சாங் ப்ளே பண்ணி கேட்போம். சவுண்ட் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணி பார்ப்போம்.
ஐயா திருமணம், அந்த அக்கறை கொடி ஆளு.
கொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், வாழ்ந்த மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அது தென்ன கொடி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம்.
எது ஆர் பார்த்தா?
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
ஓ, குரு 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 நாங்க பார்த்தோம். ஆ? ஆஹா.
சவுண்டு கேட்டு பார்த்துருப்பீங்க. சாங்கும் ப்ளே பண்ணி நம்ம வாழ்ந்த மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்ன்ற சாங்கை ப்ளே பண்ணி காமிச்சோம். இதோட ரேட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வருது. நம்ம வீடியோ பார்த்த ஒரு கஸ்டமருக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைசரோ சப்ஸ்கிரைசரோ அதை ஒன்று பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்பது உங்கள் திருப்பூர் ஷேக்.